டீ எடுத்துக்கங்க, நீ தான் போகணும்.
என்னங்க டீ எடுத்துக்கங்க.
ஆ நன்றிம்மா. அம்மா குழந்தை கிளம்பிட்டான், எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா இல்லையா சாப்பாடுலாம்?
ஆ சாப்பாடுலாம் கிடையாது. இஸ்ரவேல் சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டியாப்பா?
அம்மா லஞ்ச்லாம் பேக் பண்ணிட்டேம்மா, கிளம்புறேம்மா, காலேஜ் கிளம்புறேம்மா நானு.
இந்த பாருப்பா, காலேஜ் போகிற பார்த்து போயிட்டு வரணும் சரியா?
ஆ சரிங்கப்பா.
ரவுடி பசங்க இருப்பானுங்க, ராகிங் பண்ணால் போய் பிரின்சிபல் சொல்லு சரியா?
சரிங்கப்பா.
சரி ஒரு ஜெபம் பண்ணிடலாம்.
ஜெபம் பண்ணுங்க.
சரி வா ஜெபம் பண்ணிடலாம். அன்பின் ஆண்டவரே, குழந்தையை போக்குற வழியில் பாதுகாத்துக் கொள்ளுங்க, நல்ல படிப்பு ஞானத்தை கொடுங்க, கவனிக்கிற ஞானத்தை கொடுங்க, நீங்களே கூட இருந்து பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். பார்த்து போப்பா, சரிடா காசு வச்சுக்கோ, ஓகேவா?
ஆ சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஊர் சுத்தாம வந்துருப்பா.
ஆ சரி.
டாய் நம்ம
முழுசா நம்புவோம் நாங்க இறங்கி வச்சா சம்பவம்.
சாமான உருவி உன்னை ஓட விடுவோம். சரி
டேய் யாரா அவன் புதுசாக்குறான்?
மாமா, இவன் தான் மாமா நம்ம மேம் சொன்ன புது பையன்.
புது பையனா கூப்பிட அவனை தேய்ச்சி விட்டுறேன்.
டாய் இங்கடா
ஏய் புது பையன் அங்க வா. ஆ சொல்லுங்கண்ணா.
ஏய் வா இங்க வா.
சொல்லு.
யார் நீ, எங்கேருந்து வர?
அண்ணா நான் பொன்மார்லேருந்து வரேண்ணா.
மாமா, எந்த நீ?
அண்ணா நான் பொன்மார்லேருந்து தானே வரேன்.
இந்த காலேஜை பத்தி தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் எதுவுமே சொல்லண்ணா.
தெரியாம எப்படி நீ சேரலாம்? நீ ஃபர்ஸ்ட் டே எதுவும் ரேகிங்லாம் இருக்கான்னு உனக்கு புரியுமா புரியாதா?
இல்லைண்ணா நல்லா தெரியாதுண்ணா.
மாமா யார் தெரியும்ல? காலேஜ்லேயே மாமா தான் லேபிள் தெரியும்ல? டேனி தூக்கி விட்றான் அவனை.
ஏய் விட்றா போதும் விட்றா.
ஏய் போடா போடா போடா.
ஏய் இங்க வா இங்க வா இங்க வா.
ஏய் இரு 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 கையில்
பாக்கெட்ல எவ்வளோ வச்சுக்கிறேன்?
அண்ணா பஸ்ஸுக்கு மட்டும் தானே காசு வச்சிருக்கேன்.
பஸ் இல்லை வேணா, நீ நந்துப்பா.
பஸ்ஸில் வந்து போ.
குரா குரா குரா.
ராபரி பண்ண மாமா அவனை.
ஒரு 50 ரூபா தேர்ச்சி.
டீ கடைக்கு போயிடலாம் விடு.
அது சரியா போயிடலாம். என்ன சொல்ற?
அதெல்லாம் விடு, சூற விடு மாமா அவனை.
சூற விட்டுலமா?
அதெல்லாம் விடு,
உஷாரா இருக்கணும் கிளாஸ்ல.
இஸ்ரவேல் இஸ்ரவேல் காலேஜ்ல எப்படிப்பா போச்சு?
ஆ போச்சுமா.
என்னப்பா ரொம்ப சோகமா இருக்க, முகம் சரியில்லையே, என்ன ஆச்சு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நல்லா இருக்கேன்.
அம்மா கிட்ட மறைக்காதப்பா, உண்மையை சொல்லு, என்ன ஆச்சு?
எதுவுமே ஆகலைம்மா, நல்லா இருக்கேன்.
எப்பா உன் முகத்தை பார்த்தே கண்டுபிடிப்பா அம்மா எப்படி இருக்கேன்னு. என்ன ஆச்சு காலேஜ்ல எதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லைம்மா. காலேஜில் எல்லா பசங்களும் கலாய்க்கிறாங்கம்மா.
என்னப்பா சொல்ற? அப்பா தான் காலையிலே சொல்லி அனுப்பிச்சால, பிரின்சிபால் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுப்பா எதனா பிரச்சனைனான்னு.
ஆமாம்மா, நான் உங்கள் பிரின்ஸிபல் கிட்ட சொன்னேம்மா.
சரி விடு, ஒரு வாட்டி அப்படிதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் காலேஜ் போறல, போக போக சரியாயிடும். நீ ஜெபம் பண்ணுப்பா, ஏசப்பா இருக்காரு நம்ம கூட. என்ன
சரிங்கம்மா.
என்ன மாமா காலேஜ் லோவாகுது. ஏய் ஏய் மாமா எத்தாடா அந்த போனை இன்ஸ்டா எத்தா ரீல்ஸ் என்ன பண்ணலடா?
காலேஜே ஜிலோவாகுது.
ரீல்ஸை பொடி ஆன் பண்ணு, ஆன் பண்ணு மாமே.
ரீல்ஸ் ட்ரெண்டிங் ரீல்ஸ் ஆயிடும் மாமே.
கட்டி மாட்டு மாட்டுனே நான் கத்தருல தியட்டுனே.
கத்த விடு ஏட்டுனே.
கத்தியேத்தி சங்கல சொருவினே நாங்க விழுவோம் சென்ட்ரல் ஜெயிலுக்கு. டாய் போது நிறுத்து. மாமா ஃபில்டர் போட்டியா? ஃபில்டர் போட்டியா இல்லையா?
ஐயோ, இவனுங்களா?
மஜா மாமா, மஜா மாமா.
இவனுங்களை வேற பார்த்தா பிரச்சனையாச்சே. சரி வணக்கத்தை வைப்போம்.
டேய் மாமா, அந்த புது பையன் தானே இவன்?
தலை வணக்கத்தலை
டேய் இங்க வா,
மைக் வேற சரியில்லை.
இப்படி வா.
வணக்கம் தலையா, இங்க வாய்ங்க. டேய் மாமா, அந்த இன்ஸ்டா ரீல்ஸ்ல இவனையும் போட்டு விடு சேர்த்து.
சொல்லுங்க தலை. ரீல்ஸா? அப்படின்னா என்ன தலை?
ரீல்ஸ்லாம் தெரியும் என்ன மாமா இவன் ரீல்ஸ் தெரியாதுன்றான். இந்த காலத்துல மாமா இருக்கிறான் இவன்.
டேய் நாங்கெல்லாம் எவ்வளோ பாலவரிசி ஃபிகர் நாங்கள் ட்ரெண்டிங் ஆகினுக்கிறோம். ஒன்றும் இன்ட்ரா ரீல்ஸ்லேயே உள்ள வராதுங்கிற.
ஏய் ஃபர்ஸ்ட் ஃபோன் வச்சுக்கிறியா நீ?
காலேஜ் வேற என்ன ஃபோன் வச்சுக்கிற? ஃபோன் எடு நீ
ஃபோன் எடு.
பட்டன்.
ஐயோ தோபாரு மாமா, இந்த போனை வச்சு என்ன மாமா பண்ண முடியும்?
பட்டுன்னு ஃபோனா? டேய் எங்க அக்கா குழந்தை கூட இந்த ஃபோன் வச்சு இல்லடா, இத்த வச்சுக்கிற பாரு கையில பட்டுன்னு போட்டு புடுறா இந்த வாயில.
சீண்டா இது மாமா, ஒன்னு விட சீண்டா இது. இவனை எங்க டோலி பார்க்க போகுது?
வீட்டில் போயிட்டு அம்மா கிட்ட சொல்லி வீட்டில் நகை கன வச்சு நாளைக்கு வரும்போது ஃபோனோட வரும்.
புது போனோட இல்லை நாளைக்கு காலேஜே வரக்கூடாது.
இல்லைன்னா நாங்கள் கிளாஸ்லேயே சேர்த்துக்க மாட்டோம். ராகி மன்று உன்னை மாமா ஆன்
சரியா?
சரிங்க தலை.
பண்ண ரீல்ஸில் உள்ள போடுறான் அவனை.
ரீல்ஸ் போறா சீக்கிரம். டேய் வாடா.
தலை வேணாம் தலை, நானும் ரீல்ஸ் தெரியாது தலை.
ஏய் வாடா.
தலை வேணாம் தலை, தலை வேணாம் தலை.
விடாது போடுறான்.
கத்த விடு 108
தலை என்னை விட்டுருங்க தலை, நான் போறேன் தலை.
அத்தி அத்தி சங்கையில சொறி வேணி
தலை
நாங்க கிளம்பிடுவோம்.
நாங்க போக போற சென்ட்ரல் ஜெயிலு உள்ள வாடா அவனை.
வேணாம் தலை. ஏய் தலை வேணாம் தலை, என்னை விட்டுருங்க தலை.
மாமா இன்னைக்கு ட்ரெண்டிங்கே நம்ம தான்
ஏ காற்று காற்று மாற்று மாற்று நீ. ஏ ஃபிகர்ரா டோலிஸ்ரா டோலிஸ்ரா.
மாமா. மீனா மாமா, மீனா மாமா. ஐயோ ஐயோ மஜா டோலியா இது. ஓ சி 5.
ஏய் இஸ்ரேல், ஏய் எப்படி இருக்க?
ஆ வாங்க யாபேஸ். ஆ நல்லா இருக்கேன் ஸ்ரீ, நல்லா இருக்கேன்.
எப்போ ஃபர்ஸ்ட் டைம்ல பார்த்தது. நல்லா படிக்கிறியா?
ஆ படிக்கிறேன் யாபேஸ்.
ஆ, அப்புறம் ஸ்டடீஸ்லாம் எப்படி போகுது?
அதெல்லாம் நல்லா போகுது யாபேஸ்.
ஆ, காலேஜ் இப்போ செட் ஆயிடுச்சா? பசங்களாம் செட் ஆயிட்டாங்களா?
அதெல்லாம் செட் ஆயிடுச்சு, அதெல்லாம் செட் ஆயிடுச்சு யாபேஸ்.
சொல்லுங்க.
நம்ம கிளாஸ்ல லாஸ்ட் பெஞ்சில் இருக்காங்க பார்த்தீங்க ஒரு பசங்க.
ஆமாம்.
அவங்க ஏதோ இந்த ரீல்ஸு ஃபோனு ஏதோ காட்டுறாங்களே, அதெல்லாம் என்னது யாபேஸ்?
ஐயோ, உங்களை கூப்பிட்டாங்களா எதுனா?
ஆமாம் யாபேஸ், வந்த உடனே கூப்பிட்டு கலாய்க்கிறாங்க.
ஐயோ, அதெல்லாம் சேராதீங்க. அதெல்லாம் வந்து அவங்க கூட போகாதீங்க. நீங்கள் வந்து படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, ஓகேவா? அது அந்த ஃபோனு எப்படி இருந்தாலும் 1.5 லட்சம் 2 லட்சம் இருக்கும் இஸ்ரேல்.
அந்த ஃபோன்லாம் எவ்வளோ யாபேஸ் வரும் அந்த ஃபோன்லாம்?
அதெல்லாம் நீங்கள் வேணாம். நீங்கள் வந்து படிப்பு மட்டும் பண்ணுங்கள், அது தானாக வந்துடும். சரிங்களா?
சரிங்க யாபேஸ், பார்க்கலாம் யாபேஸ்.
ஆ சரி, அப்புறம் மீட் பண்ணலாம்.
ஆ சரிங்க யாபேஸ், பார்க்கலாம்.
ஆ சரி.
அந்த ஃபோன் வாங்கலாமா வேணாமா? அந்த ஃபோன் அவங்க பண்ணுறதுலாம் நல்லா தான் இருக்குது, வாங்கலாம் தான்
அப்புறங்க ஆஃபீஸ்லாம் போயிட்டு வந்துட்டீங்க?
ரொம்ப தலைவலிக்குதுமா.
நினைக்கிறேன். சரி வாங்கி தான் பார்க்கலாம் என்னதான் இருக்குன்னு.
சரி, இஸ்ரவேல் காலேஜ் போனானே, என்ன ஆச்சு?
இல்லைங்க, காலேஜ் ஃபர்ஸ்ட் நாள் போகும்போதே ரொம்ப கஷ்டப்பட்டான் குழந்தை. காலேஜில் எல்லாம் கலாய்க்கிறாங்க.
அப்படியா?
இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. அவன் வந்தால் தாங்க கேட்கணும்.
சரி, நான் வந்து கேட்குறேன். நான்
இதோ வந்துட்டானே இஸ்ரவேல்.
இஸ்ரவேல் வந்துட்டீங்களா?
சொல்லுங்கப்பா.
வாப்பா.
என்ன காலேஜில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை?
அந்த எந்த பிரச்சனையும் இல்லைப்பா.
ஆ சரிப்பா சரிப்பா.
எல்லாரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
அப்படியா? சரிப்பா சரிப்பா.
அப்பா, எனக்கு நான் படிக்கணும், எனக்கு ஒரு புது ஃபோன் கிடைக்குமாப்பா? Touch phone.
Touch ஃபோனா? அப்பா நம்ம வாங்குற சம்பளத்துக்கு எங்கேப்பா டச் ஃபோன்லாம்? உனக்கு தான் குடும்பத்தோட நிலமை தெரியல.
இல்லைப்பா, எல்லாருமே வந்து என் காலேஜில் வந்து டச் ஃபோன் வச்சுருக்காங்க. நான் மட்டும்தான் இந்த மாதிரி பட்டன் ஃபோன் வச்சுருக்கேன்.
சரி நான் என்ன ட்ரை பண்ணுறேன்ப்பா.
நீங்கள் அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் நல்லா படிப்பேன்ப்பா. நான் வாங்கி கொடுங்கப்பா.
சரி நான் ட்ரை பண்ணுறேன்ப்பா. சரி நான் பார்த்துக்கோமா.
சரிங்க.
அம்மா
ஓப்பன் ஓப்பன், பேசு பேசு. உட்காருப்பா உட்காருப்பா.
அம்மா, அப்பா கிட்ட எப்படியாச்சும் எனக்கு ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்துருங்கம்மா, ப்ளீஸ்மா.
என்னப்பா நம்ம அப்பா சம்பாதிக்கிறதே
அம்மா, எல்லாருமே காலேஜில் வச்சுருக்காங்க, நான் மட்டும் எப்படிம்மா பட்டன் ஃபோன் வச்சுட்டு போகிறது?
10,000 தான்ப்பா. அதுல எங்கப்பா நம்ம புது போன்லாம் வாங்க முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாம நீ கையில் கைத்து வந்து தங்க செயின் போட்டிருக்கல, அதை வச்சு எனக்கு வாங்கித்தாம்மா. இல்லை நான் சாப்பிடவே மாட்டேம்மா, காலேஜுக்கே போக மாட்டேன் நான்.
என்னப்பா இது? என்னப்பா இஸ்ரவேல் இப்படி பண்ற நீ?
என்ன மாமா ஒரு டோலிஸ் கூட இல்லை, வெறும் வெறும் வெறுப்பாக்குது.
ஆமாம்மா, காலையிலேயே காலேஜ் வந்தாலே இதான் மாமா வெறியா இருக்கும். நான் தான் லாஸ்ட் பீரியட் வரலான்னு சொன்னேன் நான்.
போனா பொண்ணு போனா காயிலே வந்துடுவேன், ஒன்றும் ஆளை காணும்.
தலை வணக்கம் தலை.
நீங்க
வாடா.
ஏய்
வாங்க தலை.
ஏய்
வாடா,
என்ன பண்றீங்க?
என்னடா கையில் ஃபோனு?
என்னடா ஃபோன்லாம் வச்சுக்கிறான் மாமா?
ஃபோனை பாருண்ணா.
அதெல்லாம் வாங்கிட்டேன் தலை.
புது ஃபோனாடா? நேற்று தான் சொல்லி அனுப்பிச்சு உடனே வாங்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா தலை.
வெயிட்டு கை பொறுத்துப்பா.
டச்சு ஃபோனு வேற, காலேஜுக்கே ஃபீஸ் கட்ட
டச்சு ஃபோனு. இன்ஸ்டால இருக்கிறியா?
இன்ஸ்டாவா?
முடியலடா.
டேய் மாமா, இன்ஸ்டா ஓப்பன் பண்ண உனக்கு.
அப்படின்னா
இன்ஸ்டா ஓப்பன் பண்ண
இன்ஸ்டால இருக்கிறியா இல்லையா?
யார் இன்ஸ்டா? எனக்கு தெரியாது தலை,
ஏய் நீ ஃபோன் வாங்கணும்னா அதான்டா ஏற்றணும் ஃபஸ்ட்டு. இன்ஸ்டா தான்டா முக்கியம். என்னடா நீ இவ்வளோ தத்தியா இருக்கிறடா நீ.
அதெல்லாம் தெரியாது தலை.
இதான் இன்ஸ்டாகிராமு, பார்த்துக்கோ.
ஆ
இதில் வந்து உன் ஐடியை கிரியேட் பண்ணு, உனக்குன்னு ஒரு ஐடி வரும், மஜாவா டோலிலாம் வரும்.
டோலியா?
ஆமாம், அதை பார்த்து லைக்லாம் பண்ணின்னு இருக்கலாம். நீ உனக்குன்னு ஒரு ஐடி கிரியேட் பண்ணின்னு வச்சுக்க, உனக்கும் ஃபேன்ஸு ஃபாலோவர்ஸு எல்லாமே வருவாங்க. இப்போ எல்லா ஐடி நான் போட்டு விட்றேன், நீ அப்புறமா வீட்டில் போய் பாரு.
ஆ சரிங்க தலை.
மாமா ஐடி பேர் சொல்லு.
சிக்கோ நிதின்.
சிங்கோ நித்தின்னு. மாமா வந்து
மறந்துட்டேன் மாமா, நீ தான் என் ஐடி எப்பவுமே யூஸ் பண்ணுற, நீயே போட்டுக்கோ.
வட சென்னை ராஜன் ஒரு பேர்.
வடச்சென்னை ராஜன்.
மாமா வந்து டேஞ்சர் டேனி எந்த அசால்ட் ஆறுமுகம்.
டேஞ்சர் டேனி.
இந்த 3 ஐடியை போட்டு விட்றேன், ஃபாலோ பண்ணி விடு.
மாமா அவனுக்கு இந்த இஸ்ரே கிஸ்ரே எல்லாம் வேணாம், பேரை மாத்திய.
ஆ இஸ்ரேல் வேணாண்டு. ஏய் என்னடா பேர் சொன்னா போல உன் பேரு ஃபர்ஸ்ட் நான் கேட்கணும்னு நினச்சேன்.
இஸ்ரே கிஸ்ரே நீ எடுக்கிற இஸ்ரேலே இல்லடா.
என்ன இசு புசுன்னு பேர் வச்சுக்கிற
இத்தனை
மாமா ட்ரெண்டிங் வேலுன்னு வை மாமா.
நீ?
ட்ரெண்டிங் வேலு ஐடி ஓபன் பண்றா, ட்ரெண்டிங் வேலுன்னு ஓபன் பண்ண.
சபாஸ்ரா ட்ரெண்டிங் வேலு. இதான் உன் ஐடி, இதான் ட்ரெண்டிங் வேலு.
வேலு
ஓப்பன் ஆயிடுச்சா பாரு. வந்த உடனே டோலி வந்து பாரு அவனுக்கு. மச்சாக்காரையா நீ?
என்ன தலை இது?
டேய் அவன் போன வாங்க, ரீல்ஸை போடு, அவன் போன்லையா?
வா வா, இதுலயே ரீல்ஸை போடலாம் வா.
வா ரீசா போடு, வா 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 ரீசா போடு வா.
ஆமா
டேய் போனே வாங்கிட்டு அப்புறம் என்னடா ரீல்ஸ் பண்ணலாம்? புட்றா போன
ரீல்ஸ் பண்ண தெரியுமா தெரியாதாடா உனக்கு?
அது தெரியாது தலை எனக்கு. அது
நாமாமா ரீல்ஸ் பண்ண தெரியாதுன்றான் அவன்.
ரீல்ஸ் எப்படின்னா அது
ஏ போலிங் போட தெரியுமா உனக்கு?
ஸ்பின் போலிங் போடுவியா?
ஏதோ ஒரு அளவுக்கு வரும் தலை போலிங்.
போலிங் போட தெரியுமா?
ஆ
நான் பண்றதை மட்டும் போடு, உனக்கு ரீல்ஸ் வந்துடும்.
சொல்லு மாமா அவனுக்கு.
எப்படி தலை?
கையை சுத்து, நான் சுத்தி இப்படி போடு.
இப்படியா?
இப்படி
ஆ
இந்த லெஃப்ட் கையை சுத்து, இப்படி போடு.
இப்படி என்ன தலை இது?
இதான்டா ரீல்ஸ். இது என்னடா வேணாம்? புறா மாமா, எல்லாரும் போடுறா ரீல்ஸை
காக்கா வலி பண்ண மாதிரி இருக்குது.
வேஸ்டா ஏமாத்திக்கிற எல்லாரையும்.
போடுறா.
புடி போன இப்போ
ஃபில்டர் வச்சிட்டா மாமா? ஆ ஆ ஓகே, ஃபில்டர் போடு.
ஃபில்டருடா, ஒரிஜினல் போட முடியாதுடா.
ஒரிஜினல்ல மூஞ்ச பார்க்கவே முடியாது.
யாவே இருக்கியாடா?
மாமா எந்த பாட்டுடா பாடுறது? பாட்டை மாத்துறா, நீயே ஒரு பாட்டு போட்டு விடுற அதுல.
எதனா பாட்டு போட்டு விட்றா. இது மாரி மிஸ்டேக் பண்ணாதீங்கன்னா உங்ககிட்ட எத்தனை வாட்டா சொல்லிக்கிறேன் நானு. நாடகத்துல வந்து நிறுத்தி மிஸ்டேக் பண்றீங்க. ஒரு ஃப்ளோவா போகும்போது அப்படியே போக விடுங்கடா. ஏடா நீங்க போறா போறா மச்சான்.
தலை
கத்து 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 மாட்டினு
போடா
தலை என்ன தலை இது?
பண்றா கத்து. புயல் ஜெயிலு. போடு.
ஐயோ
அதே தான் மாமா.
ஏ மாமா போதே.
கட் பண்ணு மாமா, கட் பண்ணு மாமா.
என்ன தலை இது?
இவளதான் தல, இதுதான்.
இதுதான் ரீல்ஸு. நீ வீட்டில் போய் பாரு. என்ன முச்சு விடுங்க. தா லைக்கு போடு.
என்ன தலை இது?
எங்கள் ஐடிலாம் டேக் பண்ணாதில்ல, சரியா?
அதை அப்லோட் பண்ணு. டேய்
அப்லோட் பண்ணு.
சேத்துல கத்துக்கிறேன் நான்.
மாமா அப்படியே டென்ஷன் ஆகுது. அந்த தலைகாணி வீடு பூசர்ற
ஏய் காலைல நான் கூட கேட்கணும்னு நினச்சேன் மாமா.
தலகாணியா?
ஒன்று விடு.
என்ன தலை இது? சென்டர் பிளஸ் மாதிரி இது.
ஏய் இது தெரியாதடா, பூஸ்டரா இது?
பூஸ்டா?
ஆமாண்டா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது தலை,
நாக்கில் குளு குளு குளு.
அம்மா இவன் எது தத்தி மாமா இவன்.
தெரியாது.
ஏய் மாமா அவனுக்கு ஒரு பூஸ்டர் போடுறா.
ஊரேட்டி மாமா இவன்.
வெய்யா வாயில ஒரு பூஸ்டர் வை.
நான் பாரு அது எப்படி இது?
என்ன தலை அது விறுவிறுன்னு இருக்குது தலை.
இருக்க தேவையில்ல பின்ன
ஒரு 10 இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல பாரு, அப்படியே சுத்த பாரு.
ஏய் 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 தலை ஒரு மாதிரியா இருக்குது.
அப்படியே தலை இரு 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 இரு.
ஒரு 10 நிமிஷம் அவசியம் நில்லு மாமே. இப்படி வந்து நில்லு.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
தலை ஒரு மாதிரியா இருக்கு தலை.
அப்படியே கண்ணை மூடு.
போ முன்னாடி போ, கண்ணை மூடு, நினச்சிக்கோ.
இன்ஸ்டால எதனா ஒரு தோழி நெனி அப்படியே
அப்படியே சொர்க்கத்துக்கே
சொர்க்கத்துக்கே போயிடலாம்.
சொர்க்கத்துக்கே போற பாரு.
எப்படி இது?
தலை ஒரு மாதிரியா இருக்கு தலை.
இதேதான் மஜாவாகுதா?
மஜாவாகுதா?
தலை எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்கு தலை.
ரைட்.
என்னங்க இஸ்ரவேல் நடவடிக்கையே சரியில்லைங்க. வர வர அவன் பேச்சு சரியில்லை. அவன் வரான் ஸ்ட்ரைட்டா நம்ம கிட்ட பேசவே மாட்டான். ரூம்ல போய் போய் சாத்திக்கிறான். அந்த போனு கைமாவே இருக்காங்க. அந்த போனு வாங்கி கொடுத்ததாங்க நம்மளுக்கு தப்பா போச்சு. அப்பப்போ அவன் கண்ணு வேற சவந்தே இருக்கு. ஒரு மாதிரி வரான், ஒரு மாதிரி போறான். கூட்டத்திலே இருக்க மாட்டாங்க. போறான், ரூமை சாத்திக்கிறாங்க. என்னன்னே தெரியலங்க. நீங்க கொஞ்சம் கேளுங்க.
நான் சொன்னேன், எங்கே கேட்டால் தானே என் பேச்ச. இதோ வந்துட்டான் பாரு. ஏய் இஸ்ரவேல்,
ஏ பிரபு
ஏய் பிரபுவா, ஏய் என்னடா என்ன பண்ணுற நீ? வர வர நடவடிக்கை செய்யணும்னு அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
ஹரிராவ்
அரிராவா?
கிருஷ்ண ஜெகநாத் பிரேமானந்தி.
ஏய் என்ன இதெல்லாம்?
ஏ கியா ஹுவா?
கியாவுவாவா? என்னம்மா இதெல்லாம்?
இதே மாதிரி தாங்க அவனே பெணாத்துறாங்க நைட் ஆனா.
என்ன? ஏய் என்னடா ஆச்சு உனக்கு?
ஏய் இஸ்ரவேல், அப்பா கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்க பாரு.
அப்பாவா? பாக்கில வச்சுக்கிறேன்.
ஏய் என்னடா யார் பையில?
ஏய் ட்ரெண்டிங் வேலு மலக்கை வச்சிட்டியா? ஏய் ஏய் என்ன ட்ரெண்டிங்?
டேய் என்னடா அப்பாவே அடிக்கிற?
அப்பாவா? ஏய் அப்பாவா?
ஏய்
சரி எல்லாம் ஒரு மாதிரியா
டேய்
என்னங்க இவன் இப்படி பண்றான்?
இருக்குது. நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னா.
ஏய் அங்கே போய் வீட்டாண்டியா அவன்?
ஏந்திருங்க ஏந்திருங்க.
இப்போ நடுவில் மாட்டேடா.
டேய் இஸ்ரவேல், இஸ்ரவேல் என்னடா ஆச்சு உனக்கு?
டேய் டேய் இஸ்ரவேலே, டேய் டேய் ஏய் எழுந்துடுறா,
ஏய் இஸ்ரவேல்,
டேய் நீதான்டா இஸ்ரவேல். இஸ்ரவேல்
ஏய் எழுந்துடுறா, வேலா, டேய்
யார் அது? நான் வேலு.
என்ன இவனுக்கு ஏதோ ஆயிடுச்சுங்க.
எழுந்துடுறா.
நம்ம பையன் மலை மாதிரி இல்லைங்க.
சரி சரி சரி, அவனை புடிமா புடிமா அவனை.
ஏ காலு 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 காலு.
ஏய் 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 அம்மா, என்னம்மா இது?
என் சாலு.
ஏய்
என்னங்க இவனை என்னங்க பண்றது? இவனை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிடும்.
என்ன
சரி, நம்ம ஜெபம் பண்ணலாமா? வேற என்ன பண்ண முடியும்?
இவனுக்காக நம்ம ஜெபம் தாங்க, இப்ப ஜெபம் பண்ணலாங்க. கொஞ்சம் இவனுக்காக ஜெபம் பண்ணுங்க.
ஜபத்தை சரிம்மா. அன்பின் ஆண்டவரே, அப்பா என் பிள்ளைய நீங்கள் தான்ப்பா பார்த்துக்கணும்.
அப்பா சோத்திரம் அப்பா.
அப்பா இவன் கெட்டு போயிருக்கானேப்பா, அவன் கவுன்சில் பேசுங்க, அவன் பேசி அவன் எல்லாத்தையும் அவனுக்குப்பா புரிய வைங்கப்பா, நீங்களே நடத்துங்க.
ஆமென். ஆமாண்டவரே, எங்க பிள்ளையை பாருங்க ராஜா. ஆமென்.
ஆமே.
ஆமாண்டவரே, ஆமாண்டவரே.
சரிம்மா, வா நம்ம போகலாம்.
என்னங்க அவன் நினைச்சாலே மனசுலாம் கஷ்டமா இருக்குங்க. எப்படி இருந்த பையன் சர்ச்சுக்கும் வீட்டுக்கும் தான் இருப்பான். இப்படி மாறிட்டும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க எனக்கு. என்னால முடியலங்க.
என்னம்மா பண்ணுறது?
அம்மா அம்மா அப்பா
என்னங்க கத்துறாங்க, இஸ்ரவேல் கத்துறாங்க.
ஏய்,
வாங்க வாங்க.
அம்மா அப்பா சீக்கிரம் வாங்கம்மா.
என்னாச்சு என்னாச்சு என்னடா ஆச்சு?
என்னப்பா என்னப்பாச்சு என்னப்பாச்சு
அம்மா யாரோ கத்துறாங்கம்மா. அம்மா எரியுதுமா, யாரும் இங்க பாரும்மா, எரியுதுமா கீழே.
கத்துறாங்களா? ஏய்,
என்னப்பா என்னப்பாச்சு
அம்மா ஒரு மாதிரியா இருக்குமா. அம்மா அம்மா ஒரு மாதிரியா இருக்குமா.
என்னப்பா என்னப்பாச்சு என்னப்பாச்சு ஏன்ப்பா இப்படி படப்படுற?
அம்மா கீழே எரியுதுமா. நான் ஏசப்பாவை பார்த்தேம்மா.
ஏசப்பா பார்த்தனா?
ஏசப்பா என் கூட பேசினாருமா.
ஏசப்பா பாத்தியா? என்னப்பா என்னப்பா பேசினாரு?
அம்மா நான் இனிமேட்டு இந்த தப்பை செய்ய மாட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அப்பா மன்னிச்சிருங்கப்பா.
டேய், இது அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
அப்பா அப்பா நான் பண்ணது பெரிய தப்புப்பா, நான் உங்களை அடிச்சிடக்கூடாதுப்பா.
என்னப்பா என்னப்பா ஆச்சு?
அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா. நான் கெட்ட நபர் கூட சேர்ந்து எவ்வளவோ எவ்வளவோ பாவம் பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அம்மா என்னை
சரிப்பா சரிப்பா, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா,
சரிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
மன்னிச்சிருங்கப்பா. இனிமேல் நான் நல்ல பிள்ளையா இருப்பேன்ப்பா.
ஒன்றும் இல்லை.
நீ செய்த பாவங்கள்லாம் மன்னித்து ஏசப்பா நீ ப்ரேயர் பண்ணா ஏசப்பா உன்னை கண்டிப்பா மன்னிப்பாருப்பா.
சரிப்பா சரிப்பா, ஒன்றும்.
இனிமேல் அந்த தீங்கு பாவங்கள்லாம் நீ செய்யக்கூடாது என்னையா?
சரிங்கப்பா, சரிங்கப்பா.
ஜெபம்.
ஏசப்பா, நான் எத்தனையோ வழியில கெட்ட நபர்கள் கூட சேர்ந்து இத்தனை வருஷமா நான் உங்க கூட இருந்த ஒரு நல்ல ஒரு உறவை கெடுத்துக்கிட்டேன் ஏசப்பா. சின்ன வயசு வரைக்கும் அப்பா அம்மா பேச்சை கேட்டு நான் எவ்வளவோ நல்லவனா வளர்ந்தேன். ஆனா நான் சேர்ந்த என்னோட நண்பரோட சேர்க்கையால, கெட்ட நண்பர்களால நாம விட்டு ரொம்ப தூரம் போயிட்டேன் ஏசப்பா. என்னை தயவா ஒரு நிமிஷம் பண்ணீங்க ஏசப்பா. அப்பா அம்மா வாங்கி கொடுத்த அந்த மொபைல் ஃபோனை நான் தவறா யூஸ் பண்ணி அதுல இருக்க வலைத்தளங்கள் மூலமா எத்தனையோ மக்களோட மனதையும் உங்களோட மனதையும் நான் நிந்திச்சேன் ஏசப்பா. என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. என்னை மட்டும் இல்லை ஏசப்பா, என்னை போல நிறைய மக்கள் இருக்காங்க, நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அவங்களையும் ஒரு விஷயம் நீங்க பாருங்க ஏசப்பா. நான் இனிமேட்டு உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் ஏசப்பா, எங்கேயும் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன்.
இந்த குறுநாடகத்தில் நாங்கள் சொல்ல வருவது என்னவென்றால், பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளை என்னை போன்ற உலக பிரகாரமான எந்த வித பாதிப்புக்கும் உள்ளாகாதபடி அவர்களை கவனிக்க வேண்டும். அவர்களுக்காக தினமும் ஜெபிக்க வேண்டும். மொபைல் போன் மூலமாக வரும் ஆபத்தில் இருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும். தினமும் குடும்ப ஜெப கூட்டத்தில் அவர்களை அமர வைத்து வேத வசனம் ஜெபத்தின் மூலமாக அவர்களை வழிநடத்த வேண்டும். ஆமென்.